ரெண்டு பேரும் உட்காந்தோடனே அப்பா அப்படி ஆரம்பிப்பார், என்னடா ஒழுங்கா படிக்கிறியா? வீட்டில் பேச்சுவார்த்தை, வீட்டில் நம்ம வீட்டில் நடக்கிற பேச்சுக்களை நீங்கள் கவனிச்சு பாருங்க, நம்முடைய உரையாடல்கள் எப்படி மாறி போயிருக்கு. என்னடா ஒழுங்கா படிக்கிறியா? நல்லா படிக்கிறேன்ப்பா. ஒழுங்கா படிக்கணும். அவன் திரும்பி ஒரு கேள்வி கேட்டு நான் என்ன படிக்கிறேன்னு கேட்டால் அப்பா அவுட் ஆயிடுவார். பெரும்பாலும் அப்பாக்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்கும், செவன்த்தா எயித்தா ஏதோ படிக்கிறான், நல்லா படிக்கிற வரைக்கும் சரிதான். அந்த பொண்ணுகிட்ட ஏமா மாடல் எக்ஸாம்ல ஒழுங்கா முடிச்சிருச்சா அப்படின்னா, ஏங்க நான் சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேங்கிறேன், என்னன்னு கேளுங்க அப்படின்னு கணவன் இவங்க சொல்லுவாங்க. அது என்னன்னு அவருக்கு தெரியாது. அதான் கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற உறவு. நான் என்னன்னு கேளுங்கன்னா நீங்க கேட்கணும், என்னன்னு என்ன கேட்கக்கூடாது. ஏங்க நான் சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிறா, என்னன்னு கேளுங்க. ஒண்ணு ஏமா அம்மா பேச்ச கேட்க மாட்டேங்கிறா, இவன் ரேண்டமாவே பேசுறது, எதுலையும் சப்ஜெக்டே இருக்காது, ரேண்டமாவே ஏமா அம்மா பேசுறது, இல்லப்பா இது மாதிரி அவ சொல்லையில தான் புரியும் பிரச்சனையே இதுன்னு. ஓ இப்போ பேச்சை கேட்கக்கூடாது, உண்மையாக மக பக்கம் தான் நியாயம் இருக்குனாலும் கூட சரி சரி என்னதான் இருந்தாலும் அம்மா பிரச்சனை கேட்கணும். ஓகே. அப்புறம் பொண்டாட்டிட்ட ஸ்கூல் ஃபீஸ்லாம் கட்டியாச்சா, கரண்ட் பில் கட்டியாச்சா, அப்புறம் மாமா கொண்டாந்து பணம் கொடுத்தாங்களா, அப்புறம் அடுத்த இஎம்ஐக்கு பணம் ரெடி பண்ணியாச்சா, பொண்டாட்டிகிட்ட பேசுகிற பேச்சு. வீடுகளுக்குள்ள வெறும் பேச்சு மட்டும் இருக்கு, there is no romance. ஏதாவது இருக்கா? கலகலவென்று வீடுகள் பேசி சிரித்து நாளாகி விட்டது. நம்முடைய உரையாடல்களே மாறி போச்சு. கவனிச்சிங்களா? கிண்டலும் கேலியும் சிரிப்பும் சந்தோஷமா இருந்த நம்முடைய வீடுகள் இன்னைக்கு முழுக்க முழுக்க ஒரு அலுவலகம் போல செயல்படுகிறது. அப்பா கம்பெனி, அம்மா கம்பெனியோட எம்டி, அப்பா கம்பெனியோட சிஇஓ, இந்த பையலுக்கு ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்க கம்பெனியில்.